ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் ஒரு கதை தாங்க. இந்த கதை எல்லா இல்லத்தரசிகளுக்கும் சமர்ப்பணம். சாப்பிட வரலாமா மரகதம்? சபரிநாதன் தாழ்வாரத்தில் நின்று கொண்டே சமையல் அறையில் சுறுசுறுவென இருந்த மனைவியை அன்புடன் கேட்டார். வரலாங்க, தோ வந்துட்டேன். சபரிநாதன் பெரிய பெருமூச்சுடன் சாப்பாட்டு அறைக்கு போய் டேபிளின் முன்னே நாற்காலியில் அமர்ந்தார். மரகதம் அவசர அவசரமாக ஒரு வாழை இலையை போட்டு தண்ணீர் தெளித்து வைத்தாள். பெருமாளே என்றபடி இலையை டம்ளர் தண்ணீரில் துடைத்து கொண்டே சபரிநாதன் சமைத்து வைத்த பாத்திரங்களை பார்த்தார். கடைந்த பருப்பு கீரை, தக்காளி ரசம், சிறு கிழங்கு பொரியல், பீர்க்கங்காய் கூட்டு, மாவடு, பச்சடி, இப்படி எல்லாம் காலை வயலுக்கு கிளம்பும் போதே சபரிநாதன் சொல்லியது. இது இன்று நேற்று ஏற்பட்ட பழக்கம் இல்லை. 30 வருடத்திற்கு மேலாக ஒவ்வொரு நாளும் சபரிநாதன் பின்பற்றி வந்த பழக்கம் இது. மதியம் என்னென்ன சமைக்க வேண்டும் என்பதை காலையிலேயே பலகாரம் சாப்பிட்ட கையோடே சொல்லி முடித்து விட்டு தான் வயலுக்கோ இல்லை தோப்புக்கோ கிளம்புவார் அவர். ஒவ்வொரு வேளை சாப்பாடும் அவ்வளவு முக்கியம் அவருக்கு. ஆனால் கல்யாணத்திற்கு முந்தி இந்த கறிவை அந்த குழம்புவை என்று ஒரு நாளும் அவர் அம்மாவை அவர் கேட்டது இல்லை. அம்மா சமைத்ததை அமைதியாக சாப்பிட்டு சென்று விடுவார். அது மரியாதை காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் அவருடைய அம்மாவோ மகன் கேட்காமலேயே விதவிதமாக செய்து போடுபவர். தனக்கு கல்யாணமாகி பொண்டாட்டி வரும் பொழுது விதவிதமாக தன்னுடைய இஷ்டத்திற்கு எல்லாம் அவளை சமைக்கச் சொல்லி ஆசை தீர சாப்பிடலாம் என காத்திருந்தான் அவன். அம்மா பெண் பார்க்கும் பொழுதே பெண்ணின் பெயர் மரகதம், ஊர் கோவில்பட்டி என்றார். குடிக்க வருவாய் தண்ணீர் கூட கிடைக்காத ஊர். கோக்குமாக்கு பெண் என்றாலும் கோயில்பட்டியில் பெண் கொடுக்கக்கூடாது என்பார்கள். ஆனால் தாராளமாக பெண் எடுக்கலாம். கல்யாணமான முதல் மாதத்திலேயே சபரிநாதனுடைய சாப்பாட்டு பித்தத்தை பார்த்து மரகதம் பிரமித்து போய் பித்து பிடித்தவள் போல் இருந்தாள். திடீரென சாயங்காலம் பால் போலி செய், அப்படி இல்லைன்னா அடை செய், அவியல் செய் என சொல்லுவான். நினைப்பு வந்தால் இதில் இடியாப்பம் செய், சொதி செய் என்பார். மத்தியானம் செய்த ரசமோ குழம்போ ராத்திரியில் தொடக்கூட மாட்டார். மறுபடியும் புதுசாக ஏதாவது சமை, குழம்பு வை, உருளைக்கிழங்கு வறுவல் போடு, அதற்கு மேல் தேங்காய் துவையல், சீனி அவரைக்காய் வற்றல், இஞ்சி துவையலும் அரைத்து விட்டால் ரொம்ப சந்தோஷம் என்பார். பாவம் மரகதம் கண்ணை கட்டி சமையலறையில் விட்டது போல் இருந்தது அவளுக்கு. என்னென்ன செய்ய வேண்டும் என சபரிநாதன் கூறியது அவளை பாடாய் படுத்தியது. காலையில் இட்லி அவிச்சால் தொட்டுக்கொள்ள தக்காளி சட்னியா இல்லை தேங்காய் சட்னியா அப்படின்னு யோசித்து சொல்லுவார். மரகதம் ஒரு நாள் இதில் யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது அப்படிங்கும் பொழுது சூடான இட்லி மாதிரி பதில் சொன்னார். தக்காளி சட்னியாக இருந்தால் 10 இல்லை 15 இட்லி சாப்பிடுவேன், தேங்காய் சட்னியாக இருந்தால் 7-8 தான். அவருடைய விளக்கத்தை கேட்டால் கோவில்பட்டிக்கே ஓடிவிடலாம் என தோன்றும். ஆனால் அப்படி ஓடவா முடியும்?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்கின்ற குடும்ப பெருமைகளை காலம் காலமாக சங்கிலிகளாக கழுத்தில் சுமந்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா? அந்த சங்கிலிகளை மரகதத்தால் உடைக்க முடியவில்லை. ஒரு சில வருடங்கள் புருஷனின் சாப்பாட்டு கெடுபிடிக்குள் அடங்கினாள் மரகதம். நாள் போக போக கணவனுடன் இணக்கமானாள் மரகதம். அவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள். குழந்தைகள் வளர்ந்து ஒருவர் பெங்களூரிலும் இன்னொருவர் ஹைதராபாத்திலும் திருமணம் செய்து கொடுத்தார்கள். சபரிநாதன் சாப்பாட்டு ராமன் என்பது உண்மை. ஆனால் அவன் என்றுமே மந்த புத்தியோடு இருந்ததில்லை. அப்படி இருந்திருந்தால் மரகதம் அடங்கி போயிருக்க மாட்டாள் அவனிடம். கம்பீரமான கிராமத்து புருஷர் அவர். பரம்பரை பணக்காரர். பாளையங்கோட்டை சேவியர்ஸ் போர்டிங் ஸ்கூலில் படித்தவர் அவர். ஒழுக்கம் அவருடைய அசைவுகளில் புலப்படும். சாப்பாட்டு விஷயம் தவிர மனதை போட்டு நெருடும் எந்த ஒரு விஷயத்தையும் அவர் கூறியதே இல்லை. ஆனால் அவரிடம் தேவையில்லாத 2 குணங்கள் இருந்தது. அது மரகதத்திற்கு நன்றாகவே புரிந்தது. மனிதர் அவரை விட பணக்காரரை யாராவது பார்த்தால் மிகவும் பொறாமைப்படுவார். அவருடைய ஒத்த வயதுடைய யாருக்காவது அழகான பொண்டாட்டி இருந்தால் அவருடைய மனதிற்குள்ளே மிகவும் பொறாமைப்படுவார். ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார். ஆனால் வெளியில் வார்த்தைகளாக கூறும் பொழுது, பொண்ணு என்ன கிளி மாதிரி இருக்குன்னு சொன்னியே, மூக்கு மட்டும்தான் கிளி மாதிரி இருக்கு, மற்றபடி கணபதியோட வாகனம்தான் என்று கூறிவிடுவார். ஆனால் தனக்கு வாய்த்த மனைவி அழகாக இல்லை என்று ஒரு நாளும் இம்மி அளவு கூட அவருக்கு தோன்றியதில்லை. என்னுடைய புருஷன் மிகவும் அழகானவன், வேற என்ன ஒரு பொண்ணுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாட்டு விஷயத்தெல்லாம் சகிச்சுக்கிட்டு அவனிடம் அன்பாக இருந்தாள். சபரிநாதனுக்கு ஏராளமான பாசம் உண்டு அவள் மேலே. ஒரு நாளும் குரலை உயர்த்தி அவன் முன்னாடி பேசினதே இல்லை. வெளியே எங்கே போனாலும் மனைவியை கூட்டிகிட்டு மட்டும்தான் போவார், இல்லைன்னா போகவே மாட்டார். இரவு தூங்கிட்டு இருக்கும் பொழுது லைட்டை ஆன் பண்ணி அயர்ந்து தூங்கிட்டு இருக்கிற மரகதத்தை அமைதியாக சிறிது நேரம் பார்ப்பார். அவள் நெற்றியில் சிறிதும் கலையாது இட்ட அந்த பெரிய குங்கும பொட்டையும் அதன் மேல் தீற்றலாக விபூதியையும் பார்த்து மரியாதை கொள்வார். தனக்கு வாய்த்த மனைவி தெய்வம்தான் என பெருமூச்சு விட்டுக்கொண்டே லைட்டை அணைப்பார். பிறகு மரகதத்தையும் அணைத்து கொள்வார். அதே போல மரகதமும் அவன் மேல் உயிரையே வைத்திருந்தாள். ஆனால் வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரியாக ஓடாதே. மரகதம் தன்னுடைய 56 வயதில் இறந்து போனாள். மரகதம் செத்துப்போன துக்கத்தை அவரால் ஜீரணிக்க முடியாமல் போய்விட்டது. இப்படி திடீரென மனைவி போய்விட்டதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனைவியின் மரணத்தால் நிலை குலைந்தார் அவர். நிறைய பயங்கள் அவரை தொற்றிக்கொண்டது. மிச்சமுள்ள வாழ்க்கையை இனி நான் எப்படி வாழ்வது? இனி யார் எனக்கு விதவிதமாக செய்து போடுவார்கள்? என்னுடைய 30 வருட தாம்பத்தியம் கனவாக போனதே. அவருடைய 2 மகள்களும் அவர்களுடன் வருமாறு அழைக்கிறார்கள். ஆனால் மரகதம் இல்லாமல் அங்கே போவது வேறு நாதி இல்லாமல் போவது போல் இருந்தது.
அதற்கு சபரிநாதன் யோசித்தார். முதலில் என்னுடைய சுயமரியாதை அதற்கு இடம் கொடுக்காது. தவிர மகள்கள் இருவருமே அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருப்பவர்கள். கடற்கரை மாதிரி வீட்டில் நான் வளர்ந்தவன். எனக்கு சதுர அடுக்கு கட்டிடங்கள் எல்லாம் சரி வராது. எனக்கு குளிப்பது எல்லாமே அங்கு மிகவும் சிரமம். நகர வாழ்க்கை, காலில் ரெக்கை கட்டி கொண்டு பறப்பது வேண்டாம் எனக்கு அந்த வாழ்க்கை. மரகதம் போன சில நாட்களிலேயே தனிமையை உணர்ந்தார் அவர். இல்லாள் இல்லாத இல்லம் சுடலை. இல்லாள் என்றால் மனைவி, சுடலை என்றால் சுடுகாடு. மனைவிதான் குடும்பத்தின் அச்சாணி, மனைவியே குடும்பம். அவள் இல்லாத வீடு கண்டிப்பாக சுடுகாடாக தான் இருக்கும். நாட்களை மிகவும் சோகமாக கடத்தினார் சபரிநாதன். வளமாக இருந்த அவருடைய வாழ்க்கை அவருடைய மனைவியின் பிரிவால் வாடி வதங்கி போனார். தனிமையில் இருக்கும் பொழுது தன்னுடைய திருமண ஆல்பத்தை எடுத்து பார்த்து அவளை விரலால் தடவி கண்ணீர் விடுவார். கணவன் இறந்துவிட்டால் மனைவி தன்னுடைய எஞ்சிய நாட்களை எப்படியோ எதிர்கொண்டு சமாளித்து விடுவாள். ஆனால் மனைவி இறந்த பின் ஒரு கணவனுடைய எஞ்சிய நாட்கள் மிகவும் பரிதாபமானதாக இருக்கும். சபரிநாதனுடைய கடைசி ஆசை அடுத்த பிறவியிலும் மரகதமே தனக்கு மனைவியாக வர வேண்டும். அவளை அன்புடன் உட்கார வைத்து தான் விதவிதமாக சமைத்து அவளுக்கு உணவு பரிமாற வேண்டும் என்பதுதான். ஆசிரியர் இந்த கதையை இதோடு முடிக்கிறார். இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு சில விஷயங்கள் தோணுச்சுங்க. சபரிநாதன் இன்னும் தன்னுடைய மனைவியை நல்லா பார்த்துருக்கலாமோ அப்படின்னு. அவளுடைய வாழ்நாளில் முக்கால்வாசி பாகம் அடுப்பங்கரையிலே அவளுக்கு போயிருக்கு. அவளுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் எனக்கு தோணுச்சு. இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரு நாள் கூட ஆசையாக உணவு பரிமாறாமல் இறந்தப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.